L3 L4 problem, பைக்கில் போயிட்டுருக்கப்ப எனக்கு முதுகு வந்து பெயினாக இருக்குது, கீழே விழுந்துட்டேன், எனக்கு கால் நரம்பெல்லாம் வந்து இழுத்து பிடிக்குது, அடிபட்டுருச்சு அப்படின்றவங்களுக்கு சூப்பரான வீட்டு குறிப்பு தாங்க. சில தலை இலத்தலையிலையும் நம்மளோட கால்வலி ஆயிலையும் வச்சு இந்த மாதிரி வீடியோ நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம காமிக்கக்கூடியது எல்லாமே மருத்துவ குணம் நிறைந்த இலைகள். இதில் ஒவ்வொரு இலைக்கும் ஒவ்வொரு மகிமை இருக்குது. பார்த்தீங்கன்னா வெட்டுக்காயத்துண்டு, சிகப்பு நொச்சி, எருக்கை இலை, சோத்துக்கத்தாழை இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு ஆஞ்சிட்டு நல்லா மிக்சி ஜாரில் அந்த சோத்துக்கத்தாழை ஜெல்லியை வச்சு நல்லா அரைக்கணும். தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாது. அரைச்சிட்டு நீங்கள் அதை நம்ம பேஸ்ட்டு மாதிரி ரெடி பண்ண போகிறோம். ஒவ்வொரு இலைக்கும் ஒவ்வொரு மருத்துவ குணம் இருக்குது. எருக்கை இலை உள்ளே இருக்க நீர் ஜவ்வை வந்து கூட வைக்கிறதுக்கான ரொம்ப சக்தி எருக்கை இலையில் இருக்குது. இப்படி சட்டியில் போட்டு நம்ம வதக்கிடணும். சும்மாவே தேய்க்கலாம். ஏன் வதக்குறோம்னா அப்போ தான் அதோட வீரியம் அதிகமாக இருக்கும். ப்ளஸ் சுட சுட தேய்க்கும் போது தான் நமக்கு நல்லா அதை வந்து உள்ளே இருக்கிறத வந்து நம்ம போய் சதை நரம்பு இரவுகளுக்கு சரியாக இருக்கும். இப்படி சுட சுட எடுத்து நல்லா பத்து மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்மளோட கால்வலி எண்ணெயை அது மேலே அப்ளை பண்ணிவிட்டு இதை சுட வச்சு தேய்ச்சிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அப்ளை அப்படியே ஒழுக ஒழுக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு துணியில் கட்டிக்கோங்க. இந்த ஆயில் வேணும்னா டிஸ்பிளேல தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.